வீட்டில் எலுமிச்சங்கனி சுத்தலாமா? அது என்னங்க வீட்டில் எலுமிச்சங்கனி சுத்தலாமா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேர் இந்த எலுமிச்சங்கனி சுற்றுறது கூட அச்சப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, பயப்படுவாங்க. அதாவதுங்க, எலுமிச்சங்கனிங்கிறது ஒரு தெய்வீக கனி. அந்த எலுமிச்சங்கனிங்கிறது நம்மளை எப்பயுமே காத்து தான் நிற்குமே தவிர, நம்மளை எப்பயுமே பாதுகாப்பாக தான் வச்சிருக்குமே தவிர, நம்மளை எந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்மளை அச்சுறுத்தாது, நமக்கு ஒரு ஆபத்தாக இருக்காது. சரிங்க, ஏன் எலுமிச்சங்கனியை வீட்டில் சுற்றணும் அப்படின்னு சொல்கிறேன்? அதாவதுங்க, எலுமிச்சங்கனிங்கிறது ஒரு சைவ காவு. நம்ம வீட்டில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த எலுமிச்சங்கனி அது இருக்கிற அந்த ஈர்ப்பு சக்தியில் அதை சரி பண்ணி கொடுத்துரும். இப்போ எலுமிச்சங்கனி அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் அந்த கனியை உபயோகப்படுத்துவாங்க, ஆலயங்களில், கோவிலில். ஏன் அப்படின்னா, எப்படி சொல்கிறது அப்படின்னா, எலுமிச்சங்கனிங்கிறது ஒரு பசிக்கு ஒரு இரையாகவும் மாறும். அதே சமயம் ஒரு முள்ளை எடுக்கணும் அப்படின்னா அது முள்ளா மாறி அந்த முள்ளையும் எடுக்கும். அதே சமயம் அந்த எலுமிச்சங்கனி தேவையில்லாத தீய சக்திகளை தனக்குள்ள முழுங்கவும் செய்யும். இது போன்று எண்ணற்ற சக்திகள் பொருந்தியதான் எலுமிச்சங்கனி. எங்கே வேணாலும் ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு நீங்கள் எங்கே வேணாலும் போகலாங்க. அந்த எலுமிச்சங்கனியில் தெய்வம் குடிகொண்டு பேசுங்க, துடிகொண்டு பேசும். அது இருப்பிடங்க, தெய்வீக தெய்வம் இருக்கிற இருப்பிடம் தான் எலுமிச்சங்கனி. அதனால் எலுமிச்சங்கனியை மட்டும் சாதாரணமாக யாரும் நினச்சிடாதீங்க. வீட்டில் இருக்க யாரும் நினச்சிடாதீங்க. மனசில் குழப்பம் இருக்கா, வீட்டில் பிரச்சனை இருக்கா, சின்ன குழந்தை கூட வீட்டில் பயப்படுதா, ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து கையில் வைக்கிறது. உங்கள் குலசாமியை நீங்கள் நினச்சி அந்த எலுமிச்சங்கனியை சுற்றணும். தெய்வத்தை நினைக்காம நீங்கள் எலுமிச்சங்கனியை நீங்கள் சுற்றுனீங்கனாலும் அது வெறும் கனி தான். ஆனால் உங்கள் தெய்வத்தை நீங்கள் நினச்சி நீங்கள் அந்த எலுமிச்சங்கனியை சுற்றும் போது அந்த எலுமிச்சங்கனியில் உங்கள் தெய்வம் பேசும். அப்போ அதை நின்று அந்த தெய்வத்துக்கு அது வந்து ஒரு ஆயுதமாக அந்த எலுமிச்சங்கனி பயன்பட்டு இருக்கிற பிரச்சனைகளை எல்லாத்தையும் முறியடிக்கும். இதை ஏன் இன்னைக்கு இந்த எலுமிச்சங்கனியை சுற்றுறதுக்கு நாம் அச்சப்படலாம், ஏன் இப்படி சுத்த நாம் கூச்சப்படலாமா, ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனைங்க. அதாவதுங்க, நமக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, தெய்வத்தை நம்பி தெய்வம் இருக்குது அப்படின்னு உண்மையாக நினைக்கிறவங்களுக்கு, நம்புறவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி அவங்க வீட்டுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருது. பிரச்சனைகள் வருதுன்னா ஒரு சில தீ வினைகள் வருது. தீ வினை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்க சாமி, ஒரு சாமி அடிக்க அழைச்சி பேசுகிறாங்க. அப்போ அந்த சாமி அடி சொல்லிடுறாரு, எப்பா சரியா படலை, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்கள் வீட்டில் இருக்க ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து உங்கள் வீட்டை வலப்பக்கம் இடப்பக்கம் சுற்றி வெளியே மிதிச்சு விட்டு கையால் அலும்பி தலையில் ஒரு சொட்டு தண்ணீரை தெளிச்சுட்டு உள்ள வாங்கப்பா. எதா இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனையாக இருந்தாலும் அந்த எலுமிச்சங்கனி சரி பண்ணிடும், கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த சாமியாடி சொல்கிறார். அந்த சாமியாடி சொன்ன உடனே அங்கே இருக்கிற அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை சொன்னதை அவர் சொன்னதை சரியாக எடுத்துக்காம, அது எதுக்கு நம்ம சுற்றணும், அது வேணாம், அது தேவையில்லாதது, அதை ஏன் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எதுவும் ஒரு மாதிரியா நினைப்பாங்கன்னு எண்ணற்ற ஒரு காரணங்களை அவங்க புனைஞ்சுக்கிட்டு அவங்களே அதுக்கு காரணங்களை கொடுத்துக்கிட்டு அந்த எலுமிச்சங்கனி சுத்தலை. ஆனால் அந்த சாமியாடி எதை நினச்சி சொன்னாரோ அது நடந்துருச்சு. நடந்தோடனே அவங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள். ஒரே ஒரு எலுமிச்சங்கனியில் சரி பண்ணியிருக்கலாங்க. ஒரு பெரிய கஷ்டத்தை கூட, ஒரு பெரிய இழப்பை கூட, ஒரு பெரும் துயரத்தை கூட, ஒரு பெரிய என்ன சொல்றது அப்படின்னா தனக்கு வரப்போகிற ஆபத்தை கூட ஒரே ஒரு எலுமிச்சங்கனி, ஒரு 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, ஒரு 3 ரூபா அந்த எலுமிச்சங்கனியில் நாம் சரி பண்ணியிருக்க முடியும். அந்த இடத்துல அதை தவற விட்டுட்டாங்க. அதாவது இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் அவங்க சாமி சொல்லி கொடுக்குங்க. அந்த நல்ல விஷயங்களை 4 பேருக்கு சொல்லி கொடுத்து அவங்கள காக்க அவங்க முயற்சி செய்வாங்க. ஆனால் அந்த இடத்துல தெய்வமிட்ட கட்டளை, அதனால் அவங்க அதை சொல்லுவாங்க. ஆனால் அதை ஒரு சில பேர் கேட்க மாட்டாங்க. எலுமிச்சங்கனி மட்டும் இப்பயும் சொல்கிறேங்க, தலையணையில் வச்சு நீங்கள் படுக்கலாம், உங்கள் முந்தியில் கட்டலாம், உங்களுடைய வேட்டியில் கட்டலாம். உங்களுக்கு உடம்புல ஒரு சில மாற்றங்கள் இருக்கா, அதை கட்டி பாருங்க. உடம்பு மாற்றம் உடனுக்கு உடனே உங்களுக்கு ஒரு ஒரு வெடிப்பை கொடுக்கும். அதே சமயம் நீங்கள் எங்கேயாவது ரொம்ப வெகு தூரமாக போகிறீங்க, ரொம்ப வெகு தூரமாக போகிறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கணும், கூட ஒரு ஆள் வரங்கிற மாதிரி இருந்தால் உங்கள் சாமியை நினச்சி ஒரு எலுமிச்சங்கனியை கையில் கொண்டு போங்களேன். இதெல்லாம் நீங்கள் உணர்வுங்க. ஏன்னா எலுமிச்சங்கனி அப்பேற்பட்ட என்ன சொல்கிறது அப்படின்னா ஏல வாழைகளுக்கு உகந்த ஒரு பெரும் கருவிங்க, பெரும் ஆயுதங்க. லட்ச லட்சமாக கோடி கோடியாக போய் கொட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு எலுமிச்சங்கனியில் சரி பண்ணிட முடியும். எலுமிச்சங்கனி ரொம்ப பார்வை திருஷ்டி, நம்ம பக்கம் அக்கம் பக்கத்தில் ஏதோ இந்த மாதிரி நிறைய பார்வை இருக்குது, அதிகமாக போட்டி பொறாமல் இருக்கா, ஒரே ஒரு எலுமிச்சங்கனி அறுத்து ரெண்டாக அறுத்து உங்கள் வீட்டு வாசலில் குங்குமத்தை தடவி நீங்கள் எலுமிச்சங்கனியை நிறைய விதத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம். எலுமிச்சங்கனியை உள்ள வெறும் கனியை சுற்றலாம், நாளாக அறுத்து குங்குமம் வச்சு சுற்றலாம், நாளாக அறுத்து அதை நீங்கள் சூட வச்சு சுற்றலாம். அதே சமயம் ஒரு கனி சுற்றலாம், 3 கனி சுற்றலாம். அது வீரியத்துக்கு ஏற்ப எலுமிச்சங்கனியில் எண்ணற்ற பலன்கள் இருக்குது. அதனால யாருமே வந்து எலுமிச்சங்கனியை சாதாரண நீங்கள் நினைச்சிடக்கூடாது. அதுவும் குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடியில் எல்லாருக்கிட்டையுமே எலுமிச்சங்கனி எப்பயுமே இருக்கணும். அதாவது ரெண்டு விஷயம் தாங்க நான் சொல்லுவேன் சாமியாடிகளுக்கு, ரெண்டே ரெண்டு விஷயம். எந்த அளவு விபூதி உங்கள் கூட இருக்கோ அந்த அளவு எலுமிச்சங்கனியும் கூட இருக்கணும். ஏன் அப்படின்னா வலப்பக்கம் இடப்பக்கம் மாதிரி விபூதியும் எலுமிச்சங்கனியும் வலப்பக்கம் இடப்பக்கம் மாறி மாறி உங்களை காத்து நிற்கிங்க. வேகமாக சாமி ஆடிட்டு போனீங்கன்னா அவர் அள்ளி கொடுக்குறது எலுமிச்சங்கனியை தான் கொடுப்பாரு. ஏன்? அதில் சாமி பேசும், அதில் உன் பிரச்சனை தீரும், அதில் உன் கூட நான் வருவேன், அது உன் வீட்டில் இருக்க பிரச்சனை எல்லாத்தையும் முறியடிக்கும். ஏன் காரணம் அந்த எலுமிச்சங்கனிங்க. எலுமிச்சங்கனியில் ஒரு சூடத்தை வச்சு அப்படியே அது மேலே இருக்கிற ஒரு சில திஷ்டியெல்லாம் எடுத்து விடுவாங்க. எண்ணற்ற எண்ணற்ற ஒரு சில விஷயங்கள் எலுமிச்சங்கனியில் அடங்கியிருக்கு. சாதாரணமாக யாரும் நினைச்சிடக்கூடாது. தெய்வீக கனி.
எப்படி சொல்கிறது அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத பல நூறு பிரச்சனைகளை, பல ஆயிரம் பிரச்சனைகளை அந்த ஒரே ஒரு எலுமிச்சங்கனி கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் சரி. நம்ம வெறும் சாதாரணமாக போய் ஒரு எலுமிச்சங்கனி சுற்றி வெளியே மிதிக்கிறதா நமக்கு தெரியும். ஆனால் அந்த எலுமிச்சங்கனி எவ்வளோ வேலை செய்யுதுங்கிறது அந்த சாமியை மேலே, சாமியாடி மேலே வர்ற சாமிக்கு தான் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை உருந்திய கனி தான் எலுமிச்சங்கனி. அதனால் வீட்டில் எலுமிச்சங்கனி இல்லையா, சாமியாடிகளாக இருக்கீங்களா, எலுமிச்சங்கனியை வாங்கி எப்பயுமே வீட்டில் வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு இருக்கிறனால தப்பு இல்லை. ரொம்ப உடம்புக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் தெய்வத்தை நினச்சி அந்த எலுமிச்சங்கனியில் ஒரு சொட்டு எலுமிச்சஞ்சாறையை ஒரு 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 டம்ளரில் ஊற்றி ஒரே ஒரு சொட்டு சாறை மட்டும் ஊற்றி நீங்கள் குடிச்சு பாருங்களேன், உங்களுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்குங்க. அப்பேற்பட்ட சக்தி எலுமிச்சங்கனி இருக்குது. விபூதி, அதாவது சாமியாடிகளுக்கு தான் அந்த விபூதியோட மனம் தெரியும். அந்த சந்தனத்தோட மனம் அவ்வளோ ஒரு இன்பமான ஒரு மனநிலையை கொடுக்கும். அதே மாதிரி எலுமிச்சங்கனியை கையில் ஒடிச்சாலும் அதே இன்பமான மனநிலை உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில அந்த காவுகள்லாம் கொடுப்பாங்க. காவுகள் கொடுக்கும்போதெல்லாம் அது முதல்ல சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கையில் ஒரு எலுமிச்சங்கனியை கொடுப்பாங்க. ஏன்? அவங்கள காத்து நிற்கிறது அந்த கனிங்க. இந்த உடம்பு, அந்த ஆற்றல், அந்த சக்தி அதெல்லாம் விட ஏன் அந்த இடத்துல ஒரு எலுமிச்சங்கனியை கொடுக்குறாங்க? தெய்வமாக நின்று உங்கள் கூட நின்றுங்க. எது வந்தாலும் உங்களை அந்த எலுமிச்சங்கனி முன்னாடி நின்று தடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்களை அதை சாய்ச்சிட்டு தான் உங்ககிட்ட வரணும். அப்பேற்பட்ட வல்லமை இருக்குது எலுமிச்சங்கனி. சாதாரணமாக நினைக்காதீங்க. எவ்வளவு படிச்சிருப்பீங்க, எவ்வளவு மேதைகளாக இருப்பீங்க, எவ்வளவு அறிஞர்களாக இருப்பீங்க. கண்ணை மூடிக்கிட்டு எலுமிச்சங்கனியை மட்டும் நீங்கள் நம்புங்க. ஒரு பிரச்சனைகளா நம்ம வந்து எப்படி என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில விஷயம் நிறைய விஷயங்களை சொல்ல மாட்டாங்க, கூச்சப்பட்டுக்கிறோம். இந்த சமூகம் நம்மளை என்ன நினைக்குமோ, ஏது நினைக்குமோ, நம்ம படித்த படிப்பு நம்மளுடைய அப்படிலாம் நினச்சிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டோம். அப்படி சொல்லாதவங்களுக்கு இது வந்து ஒரு அழகான ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். அச்சப்படுறாங்களா அவங்களுக்கு சொல்கிறேன், ஒன்றும் பண்ணாதீங்க. யார்ட்டையும் சொல்ல மறுக்கிறீங்களா, அந்த பிரச்சனையை சரி பண்ண நினைக்கிறீங்களா, ஒரே ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கிட்டு போய் அந்த எலுமிச்சங்கனி யார் எதுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, தொழிலா, இருக்கிற இடமா, அல்லது நீங்களா, உங்கள் குடும்பமா, எதுவாக இருந்தாலும் அதை சுற்றி நீங்கள் வெளியே மிதிங்களேன், கண்டிப்பாக சரியாகும், சத்தியமாக சரியாகும். 100க்கு 100 உண்மை. இதை யாராலையும் மறுக்க முடியாது. நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கோங்க, யாராலையும் மறுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா எலுமிச்சங்கனிக்கு பல நூறு முகங்கள்ங்க, பல நூறு முகம். தீவினைக்கு தீவினையா எதிர்த்து அடிக்கும். அதே சமயம் தெய்வத்தை தெய்வ சக்தியா அதை ஈர்த்தெடுக்கும். அதே சமயம் முச்சந்திகளில் இருக்கிற அந்த காத்து கருப்புகளை இடம் தெரியாம விரட்டி ஓட ஓட ஒளியும், சுத்தி சுத்தி கட்டம் கட்டும். 8 திசைகளை எப்படி நெருப்புல கட்டங்கிற மாதிரி கட்டம் கட்டிடும். ஒரு சில எல்லைகள்லாம் போகும்போது சாமி வாகனம் வரும்போது எலுமிச்சங்கனி எரிஞ்சுக்கிட்டே போவாங்க. ஏன்? அது இருந்தால் பக்கத்தில் நெருங்கி வராதுங்க. அந்த எலுமிச்சங்கனியை தாண்டி வராது. அத்தே அப்படி ஏன் எரிச்சு விட்ருங்க. எரிக்கும் சக்தியும் எலுமிச்சங்கனி இருக்கும். அந்த காற்று கருப்புலாம் அதை பார்த்து ஓடி ஒளியும். ஏன்?
அப்பேற்பட்ட பெரும் சக்தியுடைய தெய்வீக கனி தான் எலுமிச்சங்கனி. அதோட மகத்துவத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது சாமியாடிகளும் சரி, பெண்களும் சரி, சிறு குழந்தைகளும் சரி, ஆலயங்கள்லையும் சரி, எலுமிச்சங்கனி இல்லாத ஆலயம் எங்கே இருக்காது. அதே மாதிரி எலுமிச்சங்கனி ஒரு தெய்வம் இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு எலுமிச்சங்கனி இருக்குங்க. ஒரு பெரிய ஒரு ஆபரண பெட்டி வச்சுருப்பாங்க, பெரிய ஒரு கூடை வச்சுருப்பாங்க. அதில் நிறைய ஏதோ ஏதோ பொண்ணும் பொருளும் வைரமும் வைதூரியம் நினைப்பாங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு எலுமிச்சங்கனி கிடைக்கும். அந்த எலுமிச்சங்கனியை பாதுகாக்கிறது அந்த கூடை, அந்த ஆபரண பெட்டி, அந்த எலுமிச்சங்கனி தெய்வமாக நிற்கும். அப்பேற்பட்ட அந்த எலுமிச்சங்கனியை வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, குருவுங்குளம், அது என்ன சொல்றதுன்னா, சாமியை அந்த இது எடுப்பாங்க பார்த்தீங்களா, பிடிமண் எடுப்பாங்க. அந்த பிடிமண்ணை கூட அந்த எலுமிச்சங்கனியில தாங்க எடுத்து வருவாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட பாதுகாப்பான இருப்பிடம். பிடிமண்ணை கூட அந்த காலத்தில் தான் யாரும் செய்யக்கூடாது, இதெல்லாம் ரகசியம். ஆனால் இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் தப்பாக செஞ்சால் நமக்கு ஒரு சில குற்றம் குறைக்கு நாம் ஆளாயிடுவோம். பிடிமண்ணை கூட அந்த எலுமிச்சங்கனியில தான் அந்த இதை புழிஞ்சு விட்டு உள்ளே அந்த அந்த மண்ணை எடுத்து உள்ளே போட்டு பாதுகாப்பாக கொண்டு வருவாங்க. அந்த பிடிமண்ணுங்கிறது அந்த தெய்வம், அந்த தெய்வம் அந்த இருப்பிடமாக அந்த எலுமிச்சங்கனி இருக்கும். அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய கனி எலுமிச்சங்கனி. அதனால் யாரும் நமக்கெல்லாம் இல்லை, நமக்கு 4 பேர் நமக்கு நல்லது சொல்லலை, நம்ம கூட யாரும் இல்லைன்னு நினைக்காதே. உங்கள் சாமி நினச்சி ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கி வீட்டில் வைங்க, மழை போல் அதில் உங்கள் சாமி பேசாத சாமி கூட பேசுங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.